KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இந்த தாய்மகள் கட்டிய தாலி படத்தை பற்றி நாம் நேற்று பேசினோம். அந்த படத்திலே எப்படி புரட்சிகரமான வசனங்களை எல்லாம் சேர்க்க வேண்டும் என்று அங்கே முடிவு செய்தார்கள். எம்ஜிஆரும் அரங்கண்ணனும் சேர்ந்து முடிவு செய்தார்கள் என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். அது ஒரு சிறு கதை தான், சொல்லாதது என்ற ஒரு கதை என்று சொல்லியிருந்தேன். அந்த கதையிலே அண்ணாவின் கொள்கைகளை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ராமரங்கண்ணனும் எம்ஜிஆரும் முடிவு செய்தார்கள். அதிலே தான் எம்ஜிஆர் பேசுகின்ற ஒரு வசனமாக வருவது, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுகிறேன், மக்கள் தொண்டே மகேசனுக்கு செய்யும் தொண்டு என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அதைத்தான் மக்கள் தொண்டே மனிதன் செய்யும் மாபெரும் தொண்டு, அதில்தான் நீ வணங்கும் கடவுளுக்கும் மகிழ்ச்சியும் உண்டு, கற்பனையும் இல்லை, இது கட்சி கொள்கையும் இல்லை, கடவுள் தன்மை அறிந்தவர்கள் காட்டிய கொள்கை என்று கடவுள் மறுப்பு என்பதையும் சொல்லாமல் கடவுள் தன்மை அறிந்தவர்கள் காட்டிய கொள்கை என்றுதான் எம்ஜிஆர் அங்கே சொன்னார். அது ஏனென்று சொன்னால் மக்களுக்கு செய்கின்ற செயல் அது இறைவனுக்கு செய்கின்ற செயலாகத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அதுதான் ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணுகிறேன் என்பதை இந்த இடத்துல சொன்னார். அதில் ஒரு காட்சி வரும். அதில் வந்து கதாநாயகனும் கதாநாயகியும் ஒரு மழை பெய்கிறதுனால அந்த மழைக்கு ஒதுங்குகின்ற ஒரு காட்சி. அந்த காட்சியில் வந்து இடி இடிக்கும், மழை பெஞ்சேன்னா இடி இடிக்கும். அப்போ இடி இடிக்கும் போது அந்த இடிக்கு பயந்து அந்த கதாநாயகி அர்ச்சுனன் பேரை சொல்லுவாள். ஏன்னா நம்ம இப்போயும் கிராமங்களில் பார்த்துருக்கோம், இடி இடிச்சேன்னா அர்ச்சனன் பேர் 10 அப்படின்னு சொல்லுவோம்ட்டு. அப்போ அந்த அர்ச்சனன் பேரை சொல்லும்போது எம்ஜிஆர் கேட்பார், என்ன அர்ச்சனன் பேர் சொன்னால் அப்படிம்பார். அப்போ கதாநாயகி இடி இடிக்காது அப்படின்னு சொல்லுவாள். கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் இடி இடிக்கும். அப்போத்தையும் சொல்லுவாள், அர்ஜுனன் பேர் சொன்னால் இடி இடிக்காதுன்னு சொன்னியே, இப்போ மறுபடியும் இடி இடிக்குது அப்படின்னு கதாநாயகன் கேட்பார். இது அந்த சமுதாயத்திலே அன்றைக்கு நிலவி வந்த அந்த ஒரு மூட நம்பிக்கையை எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த வசனங்கள் எல்லாம் அதில் இடம்பெற்றது. அதிலேயும் உதயசூரியனை, திமுகவின் சின்னமான உதயசூரியனையும் உள்ளே கொண்டு வருவார். ஒரு இடத்துல மக்கள் மத்தியில் எம்ஜிஆர் பேசுவார். அப்படி பேசும்போது வறுமை இருளகற்றக்கூடிய உதயசூரியன் விரைவில் தோன்றத்தான் போகிறது. இன்றைக்கி 67 அண்ணா ஆட்சியை பிடித்தார். ஆனால் இந்த படம் வருகின்ற பொழுது அன்றைக்கு அங்கே மிக சிறப்பாக சொன்னார். 1959 இந்த படம் வெளிவந்தது. ஆக அன்றைக்கே சொன்னார் எம்ஜிஆர், வறுமை இருள் அகற்றக்கூடிய உதயசூரியன் விரைவில் வரத்தான் போகிறது அப்படின்னு ஊர் மக்கள் மத்தியில் சொல்லியிருக்காரு. அந்த திமுகவின் கொடியை காட்டியது மட்டுமல்ல, உதயசூரியன் சின்னத்தை அந்த ஒவ்வொரு திரைப்படத்திலும் எடுத்து காட்டி அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு வெகுவாக பாடுபட்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதைத்தான் அண்ணா சொன்னார், நான் ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் பேசுகிறேன்னு சொன்னால் அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் வேணால் கூடியிருப்பாங்க, கேட்பாங்க. ஆனால் அதையே தம்பி ராமச்சந்திரன் தன்னுடைய திரைப்படத்தின் மூலம் தெரிவிக்கின்ற போது ஒரு நாளிலே லட்சக்கணக்கானவர்களுக்கு போய் சேருகிறது.
ஆகவேதான் அந்த எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சிக்காக அதிகமான நன்மையை செய்து கொண்டிருக்கிறார், திமுகவிற்கு எம்ஜிஆர் பயன்படுகிறார் என்பதைத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அங்கே எடுத்து சொல்லியிருந்தார். இந்த மூட கருத்துக்களை பற்றியெல்லாம் எம்ஜிஆர் சொன்னார்னு சொன்னால் இன்னொரு படம் ஒன்று இருக்கும். ஒரு ராஜாவும் ராணி இருக்கிற மாதிரி ராஜா தேசிங்கன்னு ஒரு படம். அது ராஜா ராணி கதை தான். இருந்தாலும் அந்த படத்துலையும் இந்த மூட கருத்துக்களை எம்ஜிஆர் இரண்டாவது அன்றைக்கு திமுகவிலே சேர்ந்திருந்த காரணத்தினால் இந்த மூட கருத்துக்களை எல்லாம் மக்கள் மத்தியிலே இருந்து நீக்க வேண்டும் என்று நினைத்தார். அறிஞர் அண்ணாவும் அப்படித்தான் நினைச்சார். அதற்காக கலைஞர்களை பயன்படுத்தி கொண்டார் வேகமாக போகணுங்கிறக்காக. அப்போ அந்த ராஜாவுக்கு ராணிக்கு திருமணம் நடக்கும். அப்படி திருமணம் நடக்கும்போது அந்த அரண்மனை சோதிடர் என்ன சொல்லுவார், ரெண்டு பேருக்கும் ராகு கேது இடம் மாறுறதுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ எம்ஜிஆர்கிட்ட அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது, பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் கோபம் வந்துடும். அப்போ தான் அவர் சொல்லுவார், மனித உணர்வுகளை தடுக்க முடியாத இவைகளால், இந்த ராகு கேதுவால் மனிதனுடைய உணர்வை தடுக்க முடியுதா? அது மனசுக்குள்ளே திருமணம் ஆயாச்சு அப்படின்னா அந்த திருமண இல்லற உறவுகளுடைய எண்ணம் உருவாகிட்டு தான் இருக்கும், அதை நிறுத்த முடியாது. இதை தடுக்க முடியாத அந்த ராகு கேதுவால் மனிதனுடைய வாழ்வை எப்படி பிரிக்க முடியும்? வானத்தில் அது பாட்டுக்கு அது வழியே போய்கிட்டே இருக்குது, அதுக்கு ஒன்றும் கீழே எல்லாம் இறங்கி, அதை ஏன் நீங்கள் போய் வானத்தில் போய்கிட்டு இருக்கிற அதை கொண்டு வந்து பூமிக்கு அழைத்து வச்சு ஏன் நீங்கள் விளையாடுறீங்க? அதுக்கிட்ட போய் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? தன்னம்பிக்கையற்றவன் தான் சோதிடத்திற்கு அடிமைப்படுவான். எம்ஜிஆர் அங்கே சொன்ன அந்த வசனம் அந்த படத்திலே, தன்னம்பிக்கை அற்றவன் தான் சோதிடத்திற்கு அடிமைப்படுவான். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. உங்கள் சம்பிரதாயங்கள் ஒளிந்து போகட்டும், உங்கள் தீய கொள்கைகளுக்கு தீ பரவட்டும் என்றுதான் அங்கே எம்ஜிஆர் அவர்கள் அந்த படத்திலே பேசியிருப்பார். தீ பரவட்டும் என்பது பேரறிஞர் அண்ணா எழுதிய ஒரு நூலினுடைய தலைப்பு. அதுவும் அங்கே வருவதாக பேசியிருப்பார். ஏனென்றால் அவர் எம்ஜிஆர் அவர்கள் சோதிடத்தை அங்கே நம்பவில்லை என்பதைத்தான் சொல்லியிருப்பார். பாரதியார் கூட சொல்லுவார், சோதிடத்தை நம்பாதே என்றுதான், அந்த மூட நம்பிக்கையானது என்றுதான் சொல்லுவார். அதை அண்ணாவினுடைய கருத்தை இந்த படங்களின் மூலமாக எம்ஜிஆர் பரப்பினார் என்பதை இந்த காணொளி வாயிலாக பார்த்தோம். நன்றி, வணக்கம்.